கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதித்திருக்கிறார். நாளப்பட்ட வருஷம் ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம், மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாகும். மாம்ச சிந்தை வந்து மரணம் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலகட்டத்துல அநேகர் வந்து மாம்ச சிந்தனை, உலக சிந்தனை, உலக ஆசைகளுக்கு பின்னாடி போயிருக்காங்க. ஆனா அது வந்து ஒரு மரணம் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். தெய்வீக ஞானம், ஆவிக்குரிய சிந்தனை, தேவனுக்குரிய சிந்தனை இருந்துச்சுன்னா அது நமக்கு ஜீவனையும் சமாதானத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. ஐந்தாம் சொல்லப்பட்டவாறு இருக்குது, அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளே சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்கள் சிந்திக்கிறார்கள். மாம்சத்தின்படி நடக்கிறவங்க எல்லாத்தையும் வந்து கர்த்தரின் பார்வையில் பார்க்காம மாம்சத்தின் பார்வையில பார்க்கிறவங்க, உலக நோக்கத்துல பார்க்கிறவங்க வந்து அவங்க செய்யற எல்லாமே நான் மாம்சத்துக்குரியதெல்லாம் சிந்தித்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா ஆவிக்குரிய கண்களை பார்க்கிறவங்க, ஆவிக்குரிய சிந்திக்கிறவங்களுக்கு தான் ஜீவனும் சமாதானம் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் வசனத்தின்படி மாம்ச சிந்தை மரணம். ஏழாம் சொல்லப்படுகிறது எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுக்கு நியாயப்பிரமாணத்துக்கும் கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. இந்த மாம்ச சிந்தை என்ன பண்றதுன்னா கர்த்தருக்கும் ஒரு நியாய பிரமாணத்திற்கும் கீழ்ப்படியாமல் அது விலக்கி கொண்டிருக்கிறது. மாம்ச சிந்தனை என்னன்னா உலகத்தின் நோக்கங்கள் எல்லாவற்றையும், உலகத்தின் ஆசை, மாம்சமான யோசனை, ஆவிக்குரிய யோசனை. ஒரு துன்பம் வந்துச்சுன்னா அது மாம்சத்தின்படி யோசிக்கிறோமா இல்ல ஆவிக்குரிய நோக்கத்துல யோசிக்கிறோமா நீங்க பார்க்கணும். ஆவியின் நோக்கத்துல யோசிச்சோம்னா நம்ம ஜீவனும் சமாதானம் இருக்கிறது. ஆனா மாம்சத்தின்படி யோசிச்சோம்னா அது மரணம் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா மாம்ச சிந்தை மரணம், அது கர்த்தருக்கு விரோதமான பகை, அது கர்த்தர்கிட்ட இருந்தும் கர்த்தர் நியாயப்பிரமாணத்திலிருந்தும் அது பிரித்து இருக்கணும் நம்மள. அதனால வந்து ஆவியின் சிந்தையில இருக்கணும். ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானம். இன்னும் ஐந்தாம் வசனத்தை கடைசி படிக்கிறேன். ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். கர்த்தருக்குள் நம்ம நடக்கணும், தெய்வீக ஞானத்தோடு நடந்து நடக்கணும். எல்லாவற்றுமே கர்த்தரோடு இணைத்து பார்க்கணும். இது கர்த்தர் பண்ணினதா, இது கர்த்தர் கொடுத்த இந்த காரியம், இது கர்த்தர்ல உண்டான காரியமா, இது கர்த்தர் இடத்துக்கு போக சொன்னாரா, கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்ல சொன்னாரா, எல்லாவற்றையும் ஆவியோடு இணைத்து பார்த்தோம் என்றால் நம்ம ஜீவனும் சமாதானம் இருக்கும். மாம்ச சிந்தை கர்த்தருக்கு விரோதமான பகை. உங்க சுயத்தின்படி வாழ்ந்து உங்க இஷ்டத்தின்படி நம்ம பண்ணிடணும், என் விருப்பத்தின்படி நான் பண்ணுவேன், என் இஷ்டம் தான் நான் செய்ய முடியும்னு சொல்லினீங்கன்னா அது மரணம் என்பது சொல்லப்பட்டிருக்குது. அது கர்த்தருக்கு விரோதமான பகையும் என்பது சொல்லப்பட்டிருக்குது. இப்படிப்பட்ட காலத்தில் மனம் திரும்பி விட்டு விலகுவோம். ஆவிக்குரிய சிந்தனையோட ஆவியோடு இணைத்து கர்த்தர் பிரியமானது தேர்ந்தெடுப்போம். கர்த்தர் மகிமைப்படுவதாக. ஆமென்.